தனுசுராசிக்காரர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த இனிய வணக்கங்கள். தனுசுராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ஜென்மராசிக்கு வருகிறார் சுக்கிர பகவான். எனவே வையகத்தின் எந்த மூலை முடுக்கிலிருந்தாலும் தனுசுராசிக்காரர்களுக்கு இவைகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் என்னென்ன விஷயங்கள் அமையப்போகின்றன என்பதை சற்று விரிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாம் வாருங்கள். தனுசுராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்றாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் உங்களுடைய ஜென்மத்தில் அமர்வது எதிர்பாராத அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக கருதப்படுகிறது. விரயஸ்தானத்திலிருந்ததை விட சுயஸ்தானத்திற்குள் வருவதால் எதிர்பாராத நல்லபல புதிய வாய்ப்புகள் தனுசுராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கும். மேலும் சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனி இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான சகாயஸ்தானத்தில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனியின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஜென்மத்திற்கு வருவது ஒருவிதமான யோகம் நிறைந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சமசப்தமஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். எனவே தனுசுராசிக்காரர்களுக்கு நிறைந்த அதிர்ஷ்டபலன்களும் அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த தருணமாக நிச்சயமாக அமைகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி தருணங்களில் உலகியல் வாழ்வில் எவ்வளவு மகிழ்ச்சிகள் சந்தோஷங்கள் ஆனந்தங்கள் இருக்கிறதோ அவைகள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியவர் சுக்கிர பகவான்தான். சுக்கிரன் உங்களுக்கு பெருங்கொண்ட கையிருப்பு பணப்புழக்கத்தை வாரி வழங்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர். சொகுசுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவர். தேவர்களின் குரு பிரகஸ்பதி சுக்ராச்சாரியார். இவர் சுக்கிர பகவான் என்று போற்றப்படுகிறார். சுக்கிர பகவானுக்கு உகந்த சுக்கிரவாரத்தில் சுக்கிரஓரையில் சுக்கிர பகவானை பிரார்த்தித்தால் விசேஷமானது என்று சாஸ்திர மூலநூல் குறிப்பிடுகிறது. கலஸ்திரயோகங்களின் அதிபதி திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர் சுக்கிரன். இன்பங்களின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து அனைத்து வகையான பலன்களும் கிடைக்கும். சுக்கிரன் உங்களுக்கு பணத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளல். சுக்கிர பகவானை காதல் இளவரசன், காதல்காரகன், காமகாரகன் என்று போற்றப்படுகிறது. குறிப்பாக மகிழ்ச்சியான மனவாழ்க்கை குழந்தை பேறு அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கையில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பதும் சுக்கிர பகவானின் அனுக்கிரகத்தால்தான். இந்த சுக்கிர பெயர்ச்சி தருணங்களில் சுக்கிரன் தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான தனுசுராசிக்குள் நுழைகிறார். இதன் காரணமாக பல்வேறு வகையான முன்னேற்ற மாற்றங்களும் யோகங்களும் அதே சமயம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய தருணமாக எவையெல்லாம் இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து பயணிக்கிறார்.
எனவே இந்த தருணத்தில் லட்சுமி நாராயண மங்கள யோகம் ஏற்படுகிறது. இந்த மாதிரியான யோகத்தால் அதிர்ஷ்டபலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த காலகட்டம் அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் குருவின் சுப பார்வையும் தனுசுராசிக்கு கிடைக்கிறது. குருவின் சுப பார்வை காரணமாக குருசுக்கிரமங்களயோகமானது நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான தருணமாக அமைகிறது. எனவேதான் பல்வேறு விதமான யோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சுக்கிரன் சஞ்சரிக்கப் போகிறார் என்று கருதப்படுகிறது. குருவின் பார்வையில் சுக்கிரன் பகைகிரகமாக இருந்தாலும் சுக்கிரனின் பார்வையில் குருபகவான் சமகிரகமாக கருதப்படுகிறார். குருவின் மற்றொரு ஆட்சி வீடான மீனம்தான் சுக்கிரனின் உச்ச வீடாக இருக்கிறது. எனவேதான் இந்த தருணத்தில் சுக்கிரன் பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கப் போகிறார். ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் மனித வாழ்வில் கொடுக்கக்கூடிய திருப்பங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரனின் வலிமையான அமைப்பு காரணமாக எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உருவாகிறது. அதிலும் குறிப்பாக இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கப் போகிறார். ஆனால் அதே சமயம் சுயஸ்தானத்திலோ அஷ்டமத்திலோ சஞ்சரிக்கும்போது சற்று கவனத்துடன் இருத்தல் நல்லது. ஆனால் இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பெருமளவிலான சிரமம் இல்லை. அதேபோன்று நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய இடமாக பத்து மூன்று ஆறு பனிரெண்டு ஆகிய இடங்களும் மிகச்சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகின்றன. சுக்கிரனுடைய பார்வையில் கேது புதன் சனி ராகு போன்ற கிரகநிலைகள் நட்புகிரகமாகவும் குரு செவ்வாய் சமகிரகமாகவும் சூரியன் சந்திரன் பகைகிரகமாகவும் இருக்கிறது. இந்த நிலைப்பாடுகளால் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமே நல்லபல நல்லபலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவராக கருதக்கூடியவர்தான் சுக்கிரன். சுக்கிரன் மிக வலிமையாக தனக்கு சமகிரகமாக இருக்கின்ற குருவின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுகேது புதன் சனி தசையோ நடைபெறும்போது நட்புகிரகங்களுடைய புத்தி நடைபெற்றால் மிகுந்த நன்மையும் முன்னேற்றமும் வாழ்க்கையில் இனிதாக கிடைக்கும். சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புத்தியோ திசையோ நடைபெற்றாலும் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது. சுக்கிர திசை நடைபெறுகிறவர்களுக்கு சூரிய புத்தியோ அல்லது சந்திர புத்தியோ நடைபெறும்போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான சூழல் இருக்கிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். அதே சமயம் சுக்கிரன் வலுவாக அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான அமைப்பு உருவாகிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக உறுதி செய்கிறார். சுக்கிரனின் அமைப்பு மட்டுமல்லாமல் மற்ற கிரகங்களின் நிலைகளையும் சேர்த்து பார்க்கும்போதுதான் அதனுடைய பலன் முழுமையாக பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதி செய்வார். சுக்கிரன் மிக வலுவாக இருந்தாலும் கூட மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு சற்று சாதகம் அற்று இருக்கும்போது சில தடைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ஆனால் இந்த தருணங்களில் சுபத்துவ பார்வையிலிருப்பதால் பாவகிரகங்களுடன் இணைந்து பயணிப்பதாலும் பெருமளவிலான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். சுப பலம் பொருந்திய புதனுடனும் நாராயண பகவானுடன் இணைந்திருக்கிறார். எனவே எதிர்பாராத நல்லபல திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகிறது என்பதை துல்லியமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும் என்று முயற்சித்தாலும் அதற்கு பக்கபலமாக உறுதுணையாக சுக்கிரன் செயல்படுவார். பல்வேறு விதங்களில் வரக்கூடிய காரிய தடைகளை விளக்குகிறார். பொருளாதார ரீதியாக மிகவலுவான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். குடும்ப வருமானம் உயர்வதோடு மட்டுமல்லாது செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்பு, ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை போன்றவற்றை மிக அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கப் போகிறார். அதே நேரம் இந்த தருணத்தில் அதீத சிந்தனையை தவிர்ப்பது மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஒரு செயலை செய்வதற்கு முன் அந்த செயலை குறித்து சிந்தனையை சற்று நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் ஆழ்ந்த சிந்தனையும் அதீத சிந்தனைகளும் பெரிய அளவிற்கு அந்த சிந்தனையில் தடை போடக்கூடிய தருணமாகவும் அந்த செயலை செயல்படுத்த இயலாத காலகட்டமாகவும் மாறிவிடுகிறது. எனவே தான் சுக்கிரன் தனக்கு சமகிரகமாக குருவை பார்த்தாலும் குரு சுக்கிரனை பகைகிரகமாக பார்க்கிறார். எனவே இந்த தருணத்தில் அதீத சிந்தனைகளை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. எதை குறித்தும் அதீத சிந்தனையை தவிர்த்துவிட்டு உங்களுடைய திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்தால் அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கான சூழல்கள் ஏற்படும். இந்த செயலை செய்தால் இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ என்று ஒருவிதமான மனக்குழப்பத்துடன் பயத்துடன் நீங்கள் தொடர்ந்து சிந்தனை செய்து கொண்டிருந்தால் மட்டும் அதற்கான வாய்ப்பு வெற்றிகரமாக அமைவது கடினம். தொடர்ந்து சிந்தனையிலேயே அந்த காரியம் தோல்வியை தழுவுவதற்கான சூழலை உருவாக்கிவிடும் என்பதை துல்லியமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அதீத ஆழ்ந்த சிந்தனையை தவிர்த்துவிட்டு முடியுமா முடியாதா என்ற முயற்சியில் ஈடுபட்டால் அதில் வரக்கூடிய தடைகளை தகர்த்து காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலிமையாக சுக்கிரன் வீற்றிருக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய சாமர்த்தியம். இந்த மாதிரியாக சுக்கிரனின் அமைப்பு இருக்க தனுசுராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் திட்டமிட்ட அனைத்து விதமான பணிகளையும் மிகச்சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ஜென்மராசியில் சுக்கிரன் பயணிக்கிறார். சுக்கிரன் ஜென்மராசியில் பயணித்தாலும் மற்ற கிரகநிலைகள் மிகவும் வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதாலும் அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான ராசிநாதனான முழு சுப கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பதாலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படும். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்தில் இருக்கிறார். ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்கிலும் ஜீவனஸ்தானத்தில் அதாவது உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடத்தில் கேதுவும் இருப்பதால் அதிரடியான நன்மைகள் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது. மற்ற ராசிக்காரர்களை விட அபரிவிதமான அதிர்ஷ்ட முன்னேற்றத்தை ஜென்மராசியில் பிரவேசிக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் அதீதமாக ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். மேலும் உங்களுடைய ஜென்மராசியில் புதன் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் வலுவாக சுக்கிரனுடன் அமர்ந்திருப்பதால் குடும்பம் ரீதியாக சந்திக்கக்கூடிய சிக்கல்கள் சிரமங்கள் நிச்சயமாக விலகும்.
திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மைகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு தருணமாக கருதப்படுகிறது. உறவினர்களுக்கு இடையே நல்லதொரு உறவுமுறை ஏற்படப்போகிறது. கணவன் மனைவிக்கு இடையே அன்பு, காதல், அந்நியோன்யம் அதிகரிக்கும். வீண் விரய செலவுகள் சற்று அதிகரித்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இந்த தருணத்தில் புதிய வீடு, நிலம், வீட்டுமனை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சனி மிகவலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் சுக்கிரனும் ஜென்மராசியில் அமர்ந்திருப்பதால் புதிய வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்பு என அனைத்து விதமான உத்தியோகம் சார்ந்த பணிகளும் நல்ல முறையில் சிறப்பாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் சிறப்பாக அமையக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக நிச்சயமாக அமையப்போகிறது. தொழில்துறையில் வியாபாரத்துறையில் நல்ல முன்னேற்றமும் லாபமும் அதிகரிக்கும். கலைத்துறை ரீதியான பணிகளில் முழுதிறமையை வெளிக்கொண்டு வருவது மட்டுமில்லாமல் விருதுகளை பெறக்கூடிய அதிர்ஷ்டமும் நிச்சயமாக கிடைக்கிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். பல தொல்லைகள் விலகும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கிறது. சமபலம் பொருந்திய விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சமபலன்கள் இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. பெண்களின் நலனுக்கு பொறுப்பு ஏற்கக்கூடிய குரு மிகவலுவாக ஐந்திலும் சுக்கிரன் சுயஸ்தானத்திலும் இருப்பதால் தனுசுராசி ஆண் பெண் இருபாலர்களுடைய எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக பூர்த்தியாகும். மேலும் இந்த தருணத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து மகாலட்சுமிக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள்.